எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் RMS astro அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மற்றற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபஹோரையிலே ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி இன்றைய பதிவை தமிழ் கூறும் ஜோதிட நல்லுலகத்திற்கு சமர்ப்பணம் செய்வதில் இதயத்திலிருந்து மகிழ்ச்சி எய்துகிறேன். ஒரு ஜாதகம் வந்தது. அந்த ஜாதகத்துக்கு பலன் சொல்கிறோம். எப்படி சொல்ல வேண்டும்? ஒரு சாதாரண திசை, அதாவது குறுகிய கால திசைகள், இப்போ செவ்வாய் திசை, கேது திசை, குறைந்த வருடங்கள் இருக்கிற திசை என்றால் கொஞ்சம் ஒரு 3 வருடங்கள் முன்பின் சொல்லலாம். அதே மாதிரி 6, 8, 12 சம்பந்தப்பட்டால் கொஞ்சம் கவனமாக சில விஷயங்களை எடுத்து சொல்ல வேண்டும் என்று நமது RMS astro academy பாடத்திட்டத்தில் இருக்கிறது. எடுத்தோம் சொன்னோம் என்பது ஜாதகம் அல்ல, எடுத்து சொன்னோம் என்பதுதான் ஜாதகம். இன்று ஜாதகத்தில் ஜோதிடம் சொல்வதற்கு, பலாபலன்களை சொல்வதற்கு பல்வேறு வழிமுறைகளெல்லாம் வந்துவிட்டன. ஆனால் RMS astro academy எப்படி பயணிக்கிறது? பாரம்பரிய ஜோதிடம் பாடல்கள் வழியே, விதிகளின் வழியே, சுருதிகளின் வழியே, உதாரண ஜாதகங்களுடன் ஆதார சுருதிகளுடன் பயணிக்கிறோம். வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதர்களுடைய வரலாற்றினுடைய பக்கங்களில் மன அழுத்தத்தையும் மன மகிழ்ச்சியையும் நாங்கள் கண்டு அறிந்து தெரிந்து புரிந்து அவர்களிடத்தில் அனுமதி பெற்று உரிய வகையிலே உன்னதமான பாடல்களுடன் உலகத்திற்கு அளிப்பதில் எங்கள் RMS astro academy மற்றற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இன்றொரு அற்புதமான விஷயத்தை உங்களிடத்தில் பகிர்கிறேன். இந்த இன்று ஒரு சிந்தனை என்கிற இந்த யூடியூப் சேனல் 8000 சப்ஸ்கிரைபர்ஸை தொட்டு தன்னுடைய நடைபயணத்தை ஆரம்பித்திருக்கிறது. நாளும் நடைபயில நவகிரகத்தின் அருளும் குருவருளும் திருவருளும் துணை இருக்கும் என்று நான் சத்தியமாக நம்புகிறேன். அந்த விதத்திலே ஒரு ஜாதகம் வந்தது. 3 விஷயம் சொன்னோம். விபத்து ஏற்பட்டிருக்கும், இவர் பல்லிகளை கொன்றிருப்பார். சோத்தில் இருக்கிற பள்ளியெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதை கொன்றிருப்பாங்க அறிந்தோ அறியாமலோ. இவருடைய திருமண வாழ்க்கை காதல் திருமணமாக இருக்கும். அந்த காலகட்டத்தில் காதல் திருமணம் செய்த காலகட்டத்தில் இவருடைய திருமணம் உறவினர் மத்தியில் ஒரு சங்கடத்தை ஏற்படுத்தியிருக்கும், துன்பத்தை தந்திருக்கும், துயர கப்பலில் இவர் பயணித்திருப்பார் என்று சொன்னோம். தற்பொழுது என்ன திசை நடக்குது, எப்படி இருக்கணுங்கிறதையும் நம்ம சொன்னோம். ஏன் என்று 3 காரணத்தை சொன்னோம் என்பதை இன்று சுருதிகளுடன் விளக்குகிறோம். ஜாதகர் பிறந்தது 19/1/1975, 1:47 PM, Erode மாவட்டத்தில் பிறந்திருக்கிறாங்க.
ரிஷபலக்கணம், லக்னத்தில் கேது, 2இல் சனி பகவான் மாந்தி, 7இல் ராகு, 8இல் செவ்வாய், 9இல் சூரியன் புதன் சுக்கிரன், 10இல் குரு, 11இல் சந்திரன். நவாம்சத்தில் மகர லக்னம், லக்னத்தில் சந்திரன், கும்பத்தில் சூரியன் மாந்தி, மேசத்தில் குரு பகவான், சனி மேசத்தில், 9ஆம் அதிபதியான சனி பகவான் மேசத்தில் குருவுடன் சேர்ந்து, செவ்வாய் கேது ரிஷபத்தில், புதன் சுக்கிரன் கடகத்தில், கேதுவும் ராகுவும் வர்க்கோத்தமமாயிருக்காங்க. ஜாதகர் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க. புதன் தசை 11 வருடங்கள் 11 மாத இருப்பு. நடப்பு திசை சந்திர திசையில் சனி புத்தி 5/11/2025 வரைக்கும். இவங்க சந்திர தசை செவ்வாய் புத்தியில் 2000ல் ஒரு விபத்தை சந்திச்சிருக்காங்க. ஒரு மாபெரும் விபத்து, கொஞ்சம் உயிர் போய் உயிர் வந்ததாக அந்த விபத்தினுடைய தாக்கம் இருந்தது. அது ஏன் காரணம் ஏன்னு இப்போ சொல்கிறோம். முதல்ல தசாபுத்தியை ஒட்டி கோச்சாரத்தை தொட்டு பலன் சொல்லணும். எதாக இருந்தாலும் சரி. லக்னாதிபதி யாரு? சுக்கிரன். அவர் எங்க இருக்கிறார்? 9இல் இருக்கிறார். கூட யார் சேர்ந்திருக்கிறாங்க? லக்னாதிபதியும் 5ஆம் அதிபதியும் சேர்ந்து 9இல் இருக்கிறாங்க, சனி பகவான் வீடு. அப்போ புதனும் சனி பகவானும் பரிவர்த்தனை ஆகுறாங்க. புதன் 2க்கு போயிடுவார், கூட மாந்தியோட சேர்றார். அப்ப சந்திரன் திசை நடத்துகிறார், புதன் சாரம் பெற்றிருக்கிறார். சந்திரன் 11இலிருந்து திசை நடத்துகிறார், அவர் ரேவதி நட்சத்திரம் சாரம் பெற்றிருக்கிறார். புதன் 2 5க்குரியவர், 9இல் இருக்கிறார். சரி, இப்போ குரு சந்திரன் இருப்பது குருவோடைய வீட்டில். குரு எந்த வீட்டில் இருக்கிறார்? சனி பகவானுடைய வீட்டில் அமர்ந்திருக்கிறார். சனி பகவான் நவாம்சத்தில் நீசம் பெற்றிருக்கிறார். அப்போ இது மாதிரியான நம்ம விதிமுறைகளுடன் செவ்வாய் லக்னத்துக்கு 8இல் இருக்கிறது, திதி சூன்ய ராசியாக வருகிறது. இவர் இந்த ஜாதகர் திதி சூன்ய ராசி, அதாவது மீனம் தனுசு திதி சூன்ய ராசியாக வருகிறது. செவ்வாய் பகவான் லக்னத்துக்கு 8இல் இருக்கிறார், திதி சூன்ய ராசியில் இருக்கிறார், நவாம்சத்தில் சுக்கிரன் வீட்டில் இருக்கிறார். அவர் 7 12க்குரியவர். சனி வக்ரம் பெற்று செவ்வாயை பார்க்கிறார். சனி நவாம்சத்தில் நீசம். சரி, இப்போ இந்த ஜாதகருக்கு ஏன் விபத்து நடந்தது? சந்திர திசையில செவ்வாய் புத்தியில. அப்ப 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயை சனி பகவான் பார்க்கிறார். சனி பகவான் மாந்தியுடன் சேர்ந்திருக்கிறார், வக்ரம் பெற்று பார்க்கிறார். அப்ப நமக்கு ஒரு பாட்டு நமக்கு ஞாபகத்துக்கு வரணும். ஜாதக அலங்கார பாடல் 715வது பாடல், 715. கண்ட 8ஆம் ஆதி வாகன அதிபனை கூடி கலந்து 12 6 8 மிண்டிய நீசர் சத்துரு மனையில் மேவில் வாகனங்களால் மரணம். அப்ப வாகனத்தால் மரணம் வரல, ஏன்னா அந்த வீடு கொடுத்தவர் செவ்வாய்க்கு வீடு கொடுத்தவர் குரு பகவான் 10ல் இருக்கார், விபத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. கண்ட 8ஆம் ஆதி வாகன அதிபனை கூடி இந்த சந்திர பகவான் ரேவதி நட்சத்திரத்தில் இருக்காங்க. அவர் ஆறு கூடிய சுக்கிரனுடன் சேர்ந்து 9ல் இருக்கிறாங்க. பரிவர்த்தனை ஆகிறாரு சனி பகவான். அப்போ ஒரு ஜாதகத்தில் 8ஆம் அதிபதி வாகன அதிபதியான சுக்கிரனையோ அல்லது லக்னத்துக்கு 4ஆம் அதிபதியோ கூடி சனி செவ்வாய் சம்பந்தப்பட்டால் வாகன விபத்து வரும். இவர்கள் லக்னாதிபதி 9ல் இருந்ததுனால வாகன விபத்து ஏற்பட்டது. அது உயிர் போய் உயிர் வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு. சரி, எட்டாம் அதிபதி குரு 10ல் இருக்கிறார். செவ்வாய் சனியை பார்க்குறாங்க மாந்தியுடன் சேர்ந்து. சனியும் செவ்வாயும், இது சனியும் புதனும் பரிவர்த்தனை. அப்போது எந்த ஒரு இடத்த செவ்வாய் சனி பார்க்குறாங்களோ இருவரில் ஒருவர் வக்ரமாயிட்டா அந்த ஸ்தானத்துக்கு கொஞ்சம் கவனமாக நம்ம பலனை சொல்லணும். தசாநாதனுக்கு 8இல், இப்போ தசாநாதன் யாரு? சந்திரன். அந்த சந்திரன் எங்க இருக்கிறாரு? 11இல் இருக்கிறார். அப்ப சந்திரனுக்கு 4ல யார் இருக்காங்க? சனி பகவான் இருக்காங்க. 10ல செவ்வாய் இருக்காங்க என்பதை கூர்ந்து கவனிக்க வேண்டும். 10ல குரு இருக்காங்க. அதனால் 8ஆம் அதிபதி 10ல் இருக்கிறாரு. அவர் சனியோட வீட்டில் இருக்கிறதுனால ஆயுளுக்கு பங்கம் இல்லை. சரி, விபத்து நடந்ததுக்கு இது காரணம். இவருடைய திருமண வாழ்வு எப்படி இருந்திருக்கும்? காதல் திருமணமாக இருக்கும். இவர்கள் திருமணம் செய்த காலகட்டத்தில் அங்கீகரிக்கப்படாத திருமணமாக இருக்கும். உறவு பூக்கள் எல்லாம் உதிர்ந்து போயிருக்கும். கூறும் ஏழாம் இடத்தோன் குணமிகு நவத்தில் தோன்றிட சீரும் பஞ்சமத்தோன் இன்பமாய் இணைந்திட்டாலும் ஏறும் பாக்கியத்தோன் இருவரையும் கண்ணுற்றாலும் மாறும் புவியில் பிறந்தோன் காந்தர்வம் புரிவந்தானே. 5 7 சம்பந்தப்பட்ட காதல் திருமணம். 2ஆம் அதிபதி 7ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி சம்பந்தப்பட்டால் உறவு பூக்களை அளவைத்து விட்டு கண்ணீர் பூக்களுடன் அந்த காதல் திருமணம் நடக்கும். கௌசிக சிந்தாமணி ஒரு பாடல் சொல்லுது. இப்ப பாருங்க, இந்த இவங்களுக்கு 9ஆம் இடத்துல சூரியன் புதன் சுக்கிரன் சனி பகவான் புதனும் வக்ரம் அது பரிவர்த்தனை ஆகிறாங்க. அப்போ கௌசிக சிந்தாமணி ஒரு பாடல் சொல்லுது. காரகருக்கு ஐந்தேழ் ஒன்பானில் காரிசை ராகு நிற்கில் மதியத்தோன் வலுவின்றி பாக்கியத்தில் நிற்கில் நீச மெய்தெடில் பதியத்தில் பாலன் தானும் பண்புடன் பிறப்பானாகில் பிதுருடன் பூமி பொன்னும் பேசலாம் நாசம் என்றே. அப்ப எந்த ஒரு பாவகத்திற்கும் 5 9ல காரிசை ராகு, காரி என்றால் சனி பகவான், சேய் செவ்வாய், ராகு இருந்தால் அந்த பாவகத்துக்கு ஒரு குற்றத்தை சொல்லி வைக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பை நாம கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். இவர்கள் ஒரு அறிந்தோ அறியாமலோ பள்ளிகளை கொல்லக்கூடிய அமைப்புல இவங்க இருந்திருக்கிறாங்க. பள்ளி, அப்ப பள்ளி கொன்ற தோஷம், அது தோஷமா என்றால் தோஷம்தான். இதையெல்லாம் விளையாட்டா நினைப்பாங்க, என்ன சார் இதுக்கெல்லாமா தோஷம் இருக்குது, இதெல்லாமா எங்களை பாதிக்கிறது என்றால் வயிற்று வலியும் பல்லு வலியும் தலைவலியும் தனக்கு வந்தா தான் தெரியும். கேலி செய்கிறவர்களுடைய ஜாதகத்தில் லக்னாதிபதி 5ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி வலுவு இல்லாமல் இருப்பாங்க. அதனால அவர்கள் கேலி செய்கிறார்கள் என்று அவர்கள் பின்னாடி போயிட்டோம்னா நம்ம வாழ்க்கையும் வீணா போயிடும். அப்ப யார் சொல்கிறார்கள், எதை சொல்கிறார்கள் என்பதை நாம் கூர்ந்து கவனிக்க வேண்டும். பிருகத் ஜாதகம் எனும் மங்களேஸ்வரிய மூலமும் முறையும் 6ஆம் பதிப்பு, வைத்தியலிங்க பட்டர் அவர்கள் SPK Lal அவர்களால், வைத்தியலிங்க பட்டர் மொழிபெயர்த்திருக்கிறாரு. SPK Lal அவர்களால் சன் ஆஃப் இந்தியா பிரஸில் 1934 ஒரு பதிப்பு போட்டிருக்கிறாங்க. அந்த பதிப்பில் ஒரு ஒரு அழகான பாடல் ஒன்று இருக்குது. இதில் இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு குறிப்பு, மிகப்பெரிய விஷயம் என்னவென்றால், ஜோதிட சுருதிகளின்படி பாடல்கள் படி கட்டங்கள் அமைந்து திசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால், சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்பது என்னுடைய குருநாதர் வாக்கு. 13வது ரஜ்வாதி யோக படலம், பாடல் எண் 18, தண்ட யோகம். ஜனனம் ஈராறு லாபம் செப்பிடும் கர்மம் தன்னில். ஈராறுனா 12, லாபம்னா 11, செப்பிடும் கர்மம் தன்னில் 10 11 12 தினகரன் முதலேல் கோலும் திறமுடன் இருக்க வந்தோன். தினகரன்னா சூரியன். தினகரன் முதலேல் கோலும் திறமுடன் இருக்க வந்தோன். அந்த 12 10 11 10 இதில் எல்லா கோளும் இருக்கணும். தினகரன் முதலாக ராகு கேது எப்பயுமே எதிர்பக்கம்தான் இருக்கும். கணமுரு தண்டயோகம் கதியது பாவம் செய்து, தண்டயோகம் இதுக்கு பேர் தண்டயோகம்னு பேர். கதியது பாவம் செய்து இனமுள்ள நேயர் தம்மை இகழினால் விளக்குவானே. இதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா, சூரியநாதி 7 கிரகமும் 10ஆம் இடம் 11ஆம் இடம் 12ஆம் இடம் இதில் இருக்க என்ன யோகம் வருங்க? தண்ட யோகம் வரும். பாபம் செய்வான், அதாவது அதிக கிருத்திரமம், அதிக கிருத்தியமம், அதாவது தெரிஞ்சோ தெரியாமலோ உயிர்களை கொல்லுவாங்க. இஷ்ட ஜனங்களை விளக்குபவனாக இருப்பான், தன்னுடைய சொந்த பந்தங்களை விளக்குபவனாக இருப்பான். சரி, இதிலிருந்து எப்படி மீண்டு வர்றது அப்படின்னா எளிய பரிகாரம் நாம் சொல்லியிருக்கிறோம். பள்ளியை கொன்ற தோஷம் அப்படின்னா என்னங்கிறது RMS astro அகாடமியில் விரிவாக இருக்கிறோம். இதில் நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த 11 10 12ஆம் இடங்கள் இந்த கோள்கள் எல்லாம் லக்னத்துக்கு பாருங்க அதே இடத்துல இருக்கும். சனி புதன் பரிவர்த்தனை ஆயிட்டா கூட புதன் மாந்தியுடன் சேர்ந்து வலுவிழந்து போகிறார். எனவே அந்த இடத்தில் இருந்தாலும் சரி, அந்த இடத்து அதிபர்களுடைய கட்டங்களில் வீடுகளில் இருந்தாலும் இந்த பாட்டை நம்ம பொருந்திக்கலாம். இதில் மிக முக்கியமான குறிப்பு, பாவம் செய்வான் கதியது பாவம் செய்வது, உயிர்களை கொள்வாங்க. செவ்வாய் சனி 8ஆம் இடத்துடன் சம்பந்தப்பட்டு உபயராசிகளில் சம்பந்தப்பட்டா இது மாதிரி விஷயங்கள் நம்ம தெரிஞ்சோ தெரியாமையோ செஞ்சுருவோம். அதை விட இனமுள்ள நேயர் தம்மை இகழினால் விளக்குவானே, உறவினர்களை உறவு பூக்களை அவங்க வேண்டான்னு சொல்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம் என்று ஜோதிட பாடல் சொல்கிறது. எனவே யாராவது வீட்டுக்கு வந்தாங்கன்னா ஒரு வா தண்ணி, காஃபி, ஒரு டீ அன்பாக உபசரித்து, சுமங்கலி பெண்களுக்கு தாளம்பு குங்குமம் வெத்தலை பாக்கில் வச்சு கொடுக்கலாம். அப்படி கொடுத்தா சகலமும் நல்லா இருக்கும், குடும்பம் நல்லா இருக்கும், குழந்தைகள் விருத்தி ஆவாங்க, நல்லா படிப்பாங்க, எதிர்காலம் நல்லா இருக்கும். எனவே பள்ளியை கொன்ற தோஷத்துக்கு காஞ்சி பெருமாள், அந்த வரதராஜ பெருமாள் வழிபாடு. இன்னொன்று, இந்த பள்ளிகளை கொல்றது பூச்சிகளை கொல்றதெல்லாம் திரும்ப கொல்லாமல் இருக்கணும், அவ்வளோதாங்க. இதில் பாடலே அப்படியே பொருந்தி வரும் பாருங்க. கணமொரு தண்ட யோகம் கதியது பாவம் செய்து இனமுல நேயர் தம்மை இகலினால் விளக்குவானே. அப்போ சுருதிகளின்படி பாடல்கள் படி கோள்கள் அமைந்து தசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால், கோள்கள் சுருதிகள் என்ன சொல்லுவதோ அது நடந்தே தீரும் என்ற என்னுடைய குருநாதர் வாக்குகள் பலிக்கிறது. பாரம்பரிய ஜோதிட பாடல் என்றுமே ஜொலிக்கும், எங்கள் குருநாதர் வாக்குகள் என்றுமே பலிக்கும் என்று சொல்லி இந்த ஜாதகருக்கு ஒரு 5-6 பாடல்கள் சொல்லியிருக்கிறோம். அத்தனையும் பொருந்தி வருகிறது. மனம் தெரிந்தினால் மகிழ்ச்சி பொங்கும், இதயத்தை திறங்கள், உறவு பூக்கள் உள்ளே வருவார்கள், வாழ்க்கை மலரும் என்று சொல்லி இன்றைய பதிவை என்னுடைய குருநாதர் திருவடிகளில் சமர்ப்பணம் செய்கிறேன். நன்றி.